நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள் தயாரிப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் தங்கப்பதக்கம் வென்று அசத்தல் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் அரியலூர் மாவட்ட கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது இந்நிலையில் இப்பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த மாதம் மாநில அளவில் நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரி நகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்றனர் இதில் சுபாசினி எழில் பாத்திமா ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் தங்கம் மற்றும் டெல்லி பதக்கங்களை வென்றனர் அதேபோல் அக்ஷயா நந்தினி தினேஷ் நவீன்குமார் ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளனர் மேலும் அதிர சகானா ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் வெண்கல பதக்கங்களும் வென்றுள்ளனர் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஆண்டிமடம் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிய போது அவர்களுக்கு பெற்றோர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது பலத்த கரகோஷங்கள் இடையில் வீர வீராங்கனைகளும் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மாணவர்கள் வெற்றி பெற்ற அனைவரையும் வாழ்த்தி பேசினர் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தேசிய அளவில் பதக்கம் வென்று நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தொண்டு நிறுவனம் செல்வம்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளை பரமேஸ்வரி ஆனந்த்ராஜ் சந்திரா மற்றும் பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்

நேஷ்னல் வச்சாங்க அதுலேயும் ஏழு பேர் ப்ராக்டிஸ் ஏழு பேர் கலந்துக்கிட்டு அதில் ஏழு பேரும் கோல்டு இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் மெடல் பண்ணியிருக்கேன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப் அடுத்ததான் ஓல்டு வேர்ல்டு கப் அடிக்கிறதுக்கு முயற்சி பண் பண்ணணும் அதுதான் என்னோடய எய்ம் ட்ரீம் அடுத்ததான் எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்த கோச்சஸ் கொடுத்த மாஸ்டர்ஸ் கோச்சஸ் அனைவருக்கும் நன்றி வாய்ப்பு கொடுத்த பல் அரசு மேல்நிலைப்பள்ளி அவங்களுக்கும் நன்றி எங்களை சப்போர்ட் பண்ண ஆசிரியர்ஸ் பேரண்ட் கோச்சர்ஸ் மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் நன்றி எழில் பாத்திமா ஆண்டி மேடம் அரசு மேல்நிலை பள்ளியில் வந்து படித்தேன் இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் சிலிகுரி அப்படின்ற ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து ஜூனியர்ஸ் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு அதில் வந்து நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் இது உன்னோடய ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் வந்து நேஷ்னல் லெவல் போவோம் அப்படின்லாம் நினச்சி பார்க்கவே இல்லை எனக்கு நான் வந்து கோல்டு மெடல் அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தேன் என்னோடய மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் அந்த டைமில் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு மாஸ்டர் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமான்னு எனக்கு தெரியல நான் போன எல்லா மேட்சஸ்க்கும் எனக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணேன் நான் இது வரைக்கும் மூணு நேஷனல் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன் இது என்னோட மூணு மூணாவது நேஷனல் இப்போதான் ஃபஸ்ட் டைம் கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன் இதுவரைக்கும் நான் போன எல்லா நேஷனலுக்குமே ஹெல்ப் பண்ணேன் நான் இது வரைக்கும் அமௌண்ட் யாரு எந்த நேஷனலுக்குமே நான் கொடுக்கல எல்லாமே எங்கள் மாஸ்டர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல இந்த டைமில் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எங்களுக்கு ஒன் டேல ரெண்டு செக்ஷன் நடக்கும் மார்னிங் செக்ஷன் நடக்கும் ஈவினிங் செக்ஷன் நடக்கும் அது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் எங்களுக்கு ஒன் டே கேம்ப் நடக்கும் இவ்வளோ விஷயங்களும் எங்களுக்காக எங்கள் மா எங்கள் கோச்சஸ் வந்து பண்ணுறாங்க அவங்க எங்கள் ஈவினிங் செக்ஷன் நடக்கக்குள்ளெல்லாம் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க் இருக்கும் ஸோ அதை விட்டுட்டு இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து செக்ஷன் இருக்குது நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும் ஸ்டேட் லெவல் நேஷனல் லெவல் அவங்க மெடல் பண்ணணும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு இரு அவங்களுக்கு இருந்தனால தான் எங்களை ப்ராக் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நாங்கள் இப்போ ஒரு கோல்டு மெடலாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறோன்னா அதுக்கு முதல் காரணம் அவங்க தான் அடுத்தது என்ன பண்ண முடியல இப்போ நேஷனல் கோல்டு மெடல் வின் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா அந்த லெவலெலாம் போகுமான்னு ரொம்ப நினச்சிட்ருந்தோம் அந்த சான்ஸ் இப்போ எங்களுக்கு கிடச்சிருக்கு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லேயும் கலந்துக்கிட்டு நாங்கள் வின் பண்ணுவோம் நம்ம ஸ்டேட்டுக்கு நாங்களும் பெருமை பெருமை சேர்த்து தருவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தடையாக இருக்குது திறமை இருக்குது சொல்லிக் கொடுக்க கோச்சஸ் இருக்காங்க எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அவங்களும் போடுறாங்க ஆனால் இவ்வளோ த அச்சீவ்மெண்ட் இருந்தும் எங்களால் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கான சான்ஸ் இருந்தும் எங்களால் போக முடியுமா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல போக முடியும் முடியாது அப்படின்ற பதில் கூட என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது அதுக்கு வந்து யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எங்களுக்கும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நாங்களும் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடல் அடிப்போம் ஏஷியன் கேம் ஏஷியன் கேம்ஸில் வந்து வின் பண்ணுவோம் ஃபஸ்ட் ப்ளேஸில் நின்று நம்மளோட நேஷனல் ஆண்டாமல் கேட்கணும்னு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது கண்டிப்பாக நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம் எங்களுக்கு போதுமான உதவி கிடைச்சா நாங்களும் ஏஷியன் கேம்லேயும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லையும் கோல்டு மெடல் அடித்து இதே மாதிரி அடுத்த டைமும் பெருமை சேர்த்து தருவோம் என்னோடய பேர் வந்து நந்தினி